அன்பிற்குரிய தேவனுடைய ஜனங்களே, இந்த அற்புதமான ஆறுதல் வார்த்தையின் மூலமாக திரும்ப உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தைகளை நாம் கவனிக்கலாம். உபாகமம் 7ஆம் அதிகாரம் அதில் 15வது வார்த்தை போட்டிருக்கிறது. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகள் வரப்பண்ணுவார். கவனிக்க வேண்டும். இரண்டு காரியங்கள், ஐந்தில் ஒரு காரியங்களை வாசித்தேன். இங்கே 15ல் கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் அவர் வரப்பண்ண மாட்டார் என்று போட்டிருக்கிறது. இப்படி ஒருவேளை நோய்கள் மூலமாய் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுடைய நிலைமைகளை எண்ணி இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுடைய இடைப்படுகிறார். அதற்காக பயமும் திகிலும் உள்ள மக்களே, இன்றைக்கு கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை கொடுக்கிறது. உங்களுக்கு அந்த வியாதியின் காரியங்களை அவர் விலக்குவார் என்றும், அது எகிப்தியருக்கு வர வேண்டும், உங்களுக்கு வரக்கூடாது. இயேசுவை நம்பாத மக்களுக்கு கொடிய ரோகங்கள் வரும், உங்களுக்கு அது வராது என்று எழுதுகிறார். எப்படி இவ்வளவு கான்பிடண்டாக இதை பேசுகிறார். கிறிஸ்துவை பலியாக்கி அவர் மேல் நம்முடைய நோய்களெல்லாம் சுமத்தி, அவர் மீது நம்முடைய சாப தரித்திரங்களை சுமத்தி, நம்மை மிக மகிழ்ச்சியாய் வாழ வைக்க, நோயற்ற மக்களாய் வாழ வைக்க பிதாவாகிய தேவன் விரும்பினதினால் எல்லா நோய்களையும் அவர் ஏற்றுக்கொண்டார். மத்தேயு 8:17 அது அப்படி எழுதியிருக்கிறது. அவர் தாம் தம் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்கள் அத்தனை சுமந்து விட்டார் என்று. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எப்படிப்பட்ட நோய்களில் சிக்கி விடுதலை இல்லாமல் கடந்த ஆண்டு முழுவதுமாய் சிக்கி தவித்திருப்பீர்களானாலும் இந்த புதிய ஆண்டிலே நமது ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதி ஒன்று நான் உனக்கு வரப்பண்ணேன். சகல நோயும், சகல என்பது அதில் என்னென்ன வியாதிகள் இருந்தாலும் அவர் வாக்கு கொடுக்கிறார், உன்னை விட்டு விலக்குவார். தேவனுடைய வாக்கு எவ்வளவு விலையேறப்பட்டது. ஆம், இதை நம்புங்கள். இன்றைக்கு இந்த நோய்களிலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.